அந்த கேடு கெட்ட ஆதீனத்தை பார்த்தீங்களா? கூட அதுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு ரெண்டு பசங்க வேற. ஒரு வீடியோவில் ஒருத்தன் ஒரு பின்னாடி ஒருத்தன் வெள்ளையா போட்டிருப்பான், ஒருத்தன் ப்ளூ சட்டை போட்டிருப்பான். என்னென்ன பொய்யா பேசுறாங்க. ஏன்டா டேய், கேமரால சிசிடிவில பதிவே ஆயிடுச்சு. ஆவலனா ஆவலன்னா என்ன வருது? இடிச்சிட்டு போனாங்களா, நிக்கவே இல்லையா, நம்பர் பிளேட் இல்லையா? டே ஆதீனம் உனக்கு இருக்கியா? ஐயோ உனக்கு இருக்கியா? சும்மா விட்டுருவோம் நினைச்சியா? சும்மா விட்டுருவோமா? காவல்துறை வேணா சும்மா இருக்கலாம், சங்கி பசங்களை பார்த்து பயந்துட்டு. ம் என்ன நினைச்சிட்டு இருக்க? விட்றா பாருங்க, bjp ஆர்எஸ்எஸ் ஸ்டைல்ல. ஆனா காவல்துறைக்கு நன்றி, அவங்க தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணாங்க. அதுல நம்ம இது பண்ணக்கூடாது, அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் சூமோட்டோவை எத்தனை எத்தனை பேர் போய் பேசினானோ அது என்ன சலுகை, ஆனா சலுகை சிறுபான்மைக்கு தான் சொல்லுங்க அப்படிங்கிறான். அவன் பாடி லாங்குவேஜும் நீயும் பாரு பாரு என்னென்ன நடக்குது பாரு. பப்ளிக்கா ஒழுங்கா ஒரு பெரிய அப்பாலஜி கேளு. அதுக்குன்ட்டு சட்டம் தன்னோட கடமை செய்யலாம் இல்லை. செக்ஷன் கொஞ்சம் பார்த்து கம்மியா போட வைப்பேன். இல்லாட்டி ஒரு அப்பாலஜி கண்டிப்பா பப்ளிக் கிட்ட கொடு. குற்றம் பண்ணிட்டேன், தவறு சொல்லணும்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.